நீ இரவில் மலரும் பூ, என் இதயம் துடிக்குதே உன்னை மணக்க, தினம் உன்னை மணக்க.
இது இன்றைய காலம் காளான் பறிக்கிறத பாருங்கள். இதில் வராதுன்னு நினச்சிது, ஆனால் அது வந்திருக்குது. ஒரு இருபது முப்பது கிராம் தான் இருக்கும். பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ வருதுன்னு. சரியாக என்ன சொல்லுவாங்க, பூஞ்சாங்காட்டில் சரியாக அது என்ன மிஸ்டேக்குங்கிறது தெரியல. விதை கம்மியாக போயிடுச்சாங்கிறதும் தெரியல. பார்க்கலாம். அதுலேயும் கம்மியாக தான் இருக்குது. அதில் வந்து ரெண்டு காகிதமாக போட்டிருந்துது. ஒரு காகிதம் கிழிஞ்சி போச்சுன்னு மேலே ஒரு காகிதம் போட்டுச்சு, அதனால் வரல. அதனால் மேலே இருந்த காகிதத்தை அறுத்து விட்டாச்சு. இதெல்லாம் புதுசு பில்லு, பச்சை பில்லு கலந்துருக்கிறதுனால பச்சையாக தெரியுது. ஒரு நெல்லும் அதில் முளைச்சிருக்குது. நெல் முளைச்சாலும் அப்படியே பூஞ்சாங்கட்டுருந்துச்சுன்னா அப்படியே எல்லாம் வெள்ளை கலரில் மாறிடும். அது ஒரு பிரச்சனை இல்லை. காளானும் நல்லா இருக்குது, சூப்பரான காளான் அது. இன்றைக்கி இதுதான் எட்டு. இதில் தான் ஒரு இரநூறு முந்நூறு கிராம் வரும். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணுமே இரநூறு கிராம் வரும். இன்னும் இரநூறு கிராம்னா இது ஒரு ஐம்பது கிராம் வரும். பார்க்கலாம், ஐம்பது கிராமா மிச்சமாகவே வரலாம். சரி, ஐம்பது, இரநூத்தம்பது, கால் கிலோ வரும் இதில். ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கி. இதெல்லாம் புதுசு. இன்னும் எப்படியும் ஒரு பத்து நாள் ஆகிடும். அதான் விதை பூஞ்சாங்கட்ட ஆரம்பிக்குது. இதுலேயே நெல்லில் விதை, காளான் விதை தயார் பண்ணுறாங்க. அது போட்டு ரெண்டு மூணு நாள்லேயே அந்த பூஞ்சாங்க அடிக்குது. அது ரொம்ப செடி அதை பூஞ்சா கட்டுறது அதுக்கு பேர் வேறு என்னமோ இருக்குது, வரமாட்டேங்குது. இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்.
இதெல்லாம் புதுசு. அந்த ஓட்டை இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நேற்று தான் போட்டேன், ஞாபகம் இல்லாத விட்டுட்டேன். அதில் நெல்லம் பயிர் நெல்லம் நெல் ஒவ்வொன்றுக்கிறதுல அந்த பயிர் வந்திருக்குது, நெல்லம் பயிர். அப்படியே வெள்ளை வெள்ளை பூஞ்சாங்கட்டைக்குள்ளே எல்லாம் கட்டிக்கும், மூடிக்கும். அந்த பயிரெலாம் அப்படியே அதில் செட் ஆகிடும். இப்போதைக்கு காலம் அது அவ்வளோதான். ஒரு அரை கிலோ பக்கம் வரும், அரை கிலோ வரும். பாருங்க, இது பறிச்சாச்சு. பறித்து இப்போ பாக்கெட் பண்ண ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி பாக்கெட்டில் நூறு நூறு கிராமாக போட்டு கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதுதான். இன்றைக்கி சந்தைக்கு போகணும், தம்மநாயக்கன்பட்டி சந்தை. அங்கே தான் இன்றைக்கி காளான் வியாபாரம். நன்றி.